ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்திலே பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாமா? பதினேழாம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். இருபத்தி மூன்றாவது வசனம், அவன் இவர்களோட பேசிக் கொண்டிருக்கையில் இதோ காத்து ஊரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள அந்த பெலிஸ்திய வீரன் பெலிஸ்தியரின் சேனைகளிலிருந்து எழும்பி நின்று முன் சொன்ன வார்த்தைகளையே சொன்னான். அதை தாவீது கேட்டான். இஸ்ரவேல் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்திற்கு விலகி ஓடிப்போவார். அந்த நேரத்தில் இஸ்ரவேலர் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீர்களா? இஸ்ரவேலின் நிந்திக்க வந்து நிற்கிறான். இவனை கொல்லுகிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யவனாக்கி அவனுக்கு தம்முடைய குமாரத்தியை தந்து அவன் தன் தகப்பன் வீட்டிற்கு இஸ்ரவேலிலே சர்வ மானியம் கொடுப்பார் என்றார்கள். நீங்கள் அடுத்து வாசிக்கும் போது இருபத் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தியனுடைய யுத்தம் பண்ணுவேன் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ பெலிஸ்தியனுடைய எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதலே யுத்த வீரன். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியானாகிய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு விசை சிங்கமும் ஒரு விசை கரடியும் வந்தது. மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து அதை அடித்து அதன் வாய்க்கு தப்பு வைத்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்தித்தானே. அவன் ஜீவனுடைய தேவனுடைய சேனையை நிந்தித்தானே. ஆமேன் சொல்லுங்கள். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த கோலியாத்தை தாவீது வீழ்த்தின ஜெயித்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த கோலியாத்தோட இந்த தாவீது சண்டை போட அவசியம் இல்லை. சண்டை போடுவதற்கு யாரும் என்கரேஜ் பண்ணல. நீ சண்டை போடுவாய், போட்டா தோற்று போவான்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆனாலும் இந்த கோலியாத்தை ஜெயிக்கணும், இவனுக்கு விரோதமா வரணும் அப்படின்ற அந்த வெறி அவனுக்குள்ள எப்படி வந்துச்சு அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான். அவன் என்ன சொல்றான்னா, இவன் ஜீவனுள்ள தேவனை என்ன செய்தான் அப்படின்னா அவன் நிந்தித்தான். ஏன் ஆண்டவரை அவன் நிந்திச்சான். அதனால இஸ்ரவேலில் இருக்கிற நிந்தையை கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன்னா நீக்கி போடுவேன். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த தாவீது போன இடத்துலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றுறதற்கு காரணம் என்னன்னா, அவன் எங்க போனாலும் ஆண்டவரை அவன் முன்னாடி வச்சான்.
ஆமேன் சொல்லுங்கள். எங்கு போனாலும் அவனுக்கு முன்பாக யார் இருந்தார்னா கர்த்தர். கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் எனது வலது பரிசத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு ஒன்றை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க போகிற இடம் உங்களுக்கு தெரியாத ஆபத்தான இடமா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை அங்கிருந்து காப்பாற்றணும்னா நீங்க ஒண்ணு மட்டும் செய்யுங்க. நீங்க எங்க போனாலும், நீங்க எதை ஆரம்பிச்சாலும், நீங்க எதை செய்யணும்னு நினைச்சாலும் முதல்ல என்ன பண்ணுங்கன்னா கர்த்தரை முன்னாடி வைங்க, ஆண்டவரை முன்னாடி வைங்க. கர்த்தரை முன்பாக நீங்கள் வைக்கும் போது நீங்கள் தெரியாத இடத்திற்கு போனாலும் அங்கே உங்களை காப்பாற்ற வேண்டியது என் கர்த்தருடைய கடமை. ஹல்லேலூயா. ஸோ ஆனால் ஆண்டவரை முன்னாடி வைக்காம நீங்க போகும்போது சில நேரத்தில் வந்து சூழ்நிலை மாறிடும். நீங்கள் ஒருவேளை உங்களுடைய ஆசைக்காக நீங்கள் போகலாம், ஒருவேளை உங்களுடைய மனதை சத்துரு வஞ்சிச்சு கூட அந்த காரியத்தை நீங்க செய்கிற மாதிரி போகலாம். ஆனால் நான் சொல்றேன், எங்கு போனாலும் நீங்க யாரை முன்னாடி வைக்கணும் அப்படின்னா கர்த்தரை முன்னாடி வைக்கணும். ஆண்டவரே நீங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு முன்னாடி வாங்க ஆண்டவரே. இந்த காரியம் நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியாது, இந்த காரியத்தை குறித்து டிசைட் பண்றதுக்கு எனக்கு தெரியாது, இதை நான் செய்யறது தவறுன்னு ஒரு மனசு சொல்லுது, ஒரு மனசு சரின்னு சொல்லுது. ஆனாலும் உங்க கையில விழுறேன், நீங்க முன்னாடி வாங்க, நீங்க இருங்க, நீங்க கிரியை செய்யுங்க. உங்களுக்கு பிடிக்குதுன்னா செய்யுங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னை தடுத்துருங்க, உங்களுக்கு பிடிக்காத எனக்கு வேணாம் ஆண்டவரே அப்படின்னு நீங்க கர்த்தரை முன்னாடி வச்சீங்க அப்படின்னா நான் நம்புறேன் தேவன் உங்களை என்ன பண்ணுவார் அப்படின்னா கிருபையாய் காப்பாற்றுவார். யோசேப்பு ஆண்டவர் காப்பாற்றுறதுக்கு வேற எதுவுமே காரணம் இல்லை. எகிப்தினுடைய நாட்டுல எல்லாருக்கும் முன்னாடி யாரை வச்சான் அப்படின்னா கர்த்தரையே முன்பாக வைத்தான். ஹல்லேலூயா. நான் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்க போறேன். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு தீர்மானத்தை எடுங்க. எங்க போனாலும் யாரை முன்னாடி வைக்கணும் அப்படின்னா என் இயேசு எனக்கு முன்பாக இருக்கிறார். கர்த்தர் எனக்கு முன்பாக இருக்கிறார். கர்த்தர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட், ஆண்டவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற உலகம் வந்து ரொம்ப மாறிடுச்சு. ஏன் அப்படின்னா ஆண்டவருடைய நாமத்தை சொல்லுவதற்கு நம்ம நிறைய பேர் தயங்குகிறோம், நம்ம நிறைய பேர் வெட்கப்படுறோம். ஒருவேளை இவங்க கிறிஸ்டின்னு நினைச்சிருவாங்களோ, ஒருவேளை கிறிஸ்தவங்கன்னு நினைச்சிட்டாங்கன்னா ஆர்டர் வராமல் இருந்துச்சுன்னா, நம்மளை ஒதுக்கிட்டாங்கன்னா, நான் சொல்றேன் இல்லை இல்லை, என்னை கனப்படுத்துகிறவனை நானும் கனப்படுத்துவேன். நீங்க எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் கர்த்தர் கட்டளை இடாவிட்டால் காரியம் வாய்க்கவே வாய்க்காது. நம்ம ஜெபிக்கிறது, நம்ம ஆண்டவரிடத்துல தேடுறதெல்லாம் ஆண்டவர் நம்மளே ஆசீர்வதிக்கணும்னு தான் நம்ம தேடுறோம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும்னு நம்ம தேடுவோமே. ஆனால் யாரை முக்கியத்துவப்படுத்தணும் அப்படின்னா கர்த்தரையே முக்கியத்துவப்படுத்தணும். நான் சொல்றேன், உலகத்துல இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கடவுளுடைய முக்கியத்துவம் நிறையவே தெரியுதுங்க. நான் எத்தனையோ கம்பெனியில் எத்தனையோ கடைகளில் அந்த கடை திறக்கும் போது போய் நின்றுருக்கிறேன். கடை திறக்கும் போது ஃபஸ்ட்டு முதல் கஸ்டமராக நம்ம போய் நின்னோம் அப்படின்னா எந்த கடையானாலும் உலகத்தானுடைய கடையில் பத்து நிமிஷமாவது லேட் ஆகும். சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், இப்போதான் நான் கடையை திறக்கிறேன். கடையை திறந்து அவன் ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சிருந்த எல்லா பாத்திரங்களையும் அவன் க்ளீன் பண்ணி எல்லாத்துலேயுமே எண்ணெய் ஊற்றி எல்லாத்துலேயுமே திரிய வச்சு அதை பற்ற வச்சு அவன் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் அந்த பிஸ்னஸை ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தான் அந்த காரியத்தை செய்வாங்க. ஆனால் நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகளிடத்துல இருக்கிற ரொம்ப துக்ககரமான காரியம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஆண்டவரை முன்னாடி வைக்கிறதே இல்லை. கடை திறக்கும் போது ஜெபம் பண்றதே இல்லை, காலையில எந்திரிச்சு ஜெபம் பண்றதே இல்லை, அந்த காரியத்தை ஆரம்பிக்கும் போது ஜெபம் பண்றதே இல்லை. நான் சொல்றேன், உங்களுடைய ஒவ்வொரு ஆசீர்வாதத்திலையும் ஃபர்ஸ்ட் யாரை நீங்க வைக்கணும் அப்படின்னா கர்த்தரையே வைக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. நான் சொல்றேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னாடி நிக்கிறவங்களுடைய மொபைலை பார்த்தாலே தெரியும், ஒரு வாலிப தம்பி ஆண்டவருக்குள்ள அவன் இருக்கானா இல்லையா, அவன் ஆண்டவரை நேசிக்கிறானா இல்லையா அப்படின்றது எதுல தெரியும் அப்படின்னா அவனுடைய மொபைலை வாங்கி பார்த்தாலே தெரியும். அவன் மொபைலை வாங்கி பார்த்தா முன்னாடி வால்பேப்பர்ல வசனம்தான் இருக்கும். அவனுடைய வாட்ஸ்அப் டிபியில் ஆண்டவருடைய வார்த்தை தான் இருக்கும். அவன் சுற்றி சுற்றி அவன் ஃபார்வேர்ட் பண்ணுறது, அவன் வச்சிருக்கிறது, அவன் கேட்கிற பாடல்கள், இது எல்லாம் எதை சார்ந்து இருக்கும்னா ஸ்பிரிச்சுவலாக தான் இருக்கும். ஒருவேளை அப்படிப்பட்ட இதில் அவன் இல்லை அப்படின்னா நான் சொல்லுவேன், அந்த மகனுக்கு ஆண்டவரை ஆராதிக்கிறதுல, ஆண்டவரோட இருக்கிறதுல விருப்பம் ரொம்ப குறைவாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆண்டவரோட இருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை, அவனை சுற்றி இருக்கிற எல்லாமே ஆண்டவரை சார்ந்து மட்டும்தான் இருக்கும். ஹல்லேலூயா. நம்ம ஒரு வரையும் போது கூட அப்படிதான் நம்ம வரைவோம், எழுதும் போது கூட அப்படிதான் நம்ம எழுதுவோம். எல்லாத்தையும் பாருங்க, சிலர் எடுக்கும்போது அவங்க எல்லாத்துலேயும் ஆண்டவருடைய ஏதோ ஒரு காரியம் இருக்கும். ஆனா சிலருக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கவே இருக்காது. சில திருமண வீட்டிற்கு நான் போய் அழுது கொண்டு திரும்பி வந்திருக்கிறேன். அழுது கொண்டு திருமணத்தை நான் நடத்தி வைப்பேன், ஆனா அவ்வளவு துக்கத்தோட நடத்தி வச்சிருக்கிறேன். எப்படி தெரியுமா? கணவன் மனைவியாக்க போற மாப்பிள்ளை பொண்ணு வருவாங்க, வந்து நின்றுட்டு இங்க வந்து பைபிளை தேடுவாங்க, இங்க வந்து பைபிளை தேடுவாங்க. அந்த நம்முடைய கிறிஸ்தவ பெண்டிகாஸ்ட் ஆராதனையிலே திருமணம் என்றாலே எதை மாத்துறது தான் பைபிள். அதுல பைபிளை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்துறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை ஜெபம் பண்ணி வார்த்தையில தான் உங்க குடும்பம் கட்டப்படும், வார்த்தை முக்கியம்னு அதற்காக ஜெபம் பண்ணி நம்ம கொடுப்போம். ஆனா கணவன் மனைவியாக போறவங்க பைபிளையே மறந்து வச்சுட்டு வந்துருவாங்க, பைபிளே வாங்கி இருக்க மாட்டாங்க. நான் எத்தனை பேருக்கு பழைய பைபிளை கொடுத்துருக்கேன் தெரியுமா?
பழைய பைபிளை. சரி, இப்போ என்ன பண்றது? அந்த நேரத்தில் போய் அவங்கள என்ன பண்ண முடியும்? அது அவங்களுக்கு முக்கியமான நாள், அவர்களுக்கு சந்தோஷமான நாள். அந்த நாளில் போய் நம்ம அவங்கள கஷ்டப்படுத்த முடியுமா? மனசு வருத்தப்படுத்த முடியுமா? ஐயோ, அவ்வளோ நான் சொல்றேன். அப்போ இப்படி ஆண்டவரை கனப்படுத்தாத ஒரு குடும்பத்தில் ஆண்டவர் எப்படிங்க கனப்படுத்த முடியும்? கேட்டா சாரி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன், பிரேஸ்லெட் ரெண்டு லட்சம் ரூபா, சாப்பாட்டுக்கு ஒரு தலைக்கு நானூறு ரூபா, இதை லிஸ்ட்டு போடுவாங்க, மண்டபம் முப்பத்தஞ்சாயிரம், எல்லாம் காஸ்ட்லி. ஆனா கர்த்தருக்கு மட்டும் என்ன இல்லை சொல்லுங்க? கர்த்தருக்கு மட்டும் இடமே இல்லை. ஒரு நாள் ஆலயத்தில் உட்காந்துருக்கிறேன். இங்கே ஆலயத்தில் உட்காந்துருக்கும் போது ஆப்போசிட்ல இருக்கிற மண்டபத்துலேருந்து ஒருத்தர் ஓடி வர்றார். ஓடி வந்து பாஸ்டர் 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 என்ன அப்படின்னு கேட்டா, ஒரே ஒரு நிமிஷம் வந்து என் பிள்ளைக்கு ரிசப்ஷன் ஜெபம் பண்ணிட்டு போங்க. பிள்ளைக்கு எப்போ ரிசப்ஷன்? பிள்ளைக்கு ரிசப்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பிள்ளைக்கு யாராவது ஒரு பாஸ்டர் ஜெபம் பண்ணணும். இப்போ நான் அது நடந்துட்டு இருக்குது சர்ச்சில், நான் உட்காந்துருக்கிறேன், வாங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு. அப்போ ஏன்னு கேட்டா, இல்லை நான் சொல்ல மறந்துட்டேன். சொல்றதுக்கு சாப்பாட்டுக்கு மறக்கலை, ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு மறக்கலை, அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு மறக்கலை, எல்லா லைட்டு சீரியல் எல்லாம் வந்துருச்சு. ஆனால் ஜெபம் பண்ணுறதுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், ஊழியக்காரருக்கே சொல்லலை அப்படின்னா இவங்க ட்ரெஸ் எடுக்க போகும்போது ஜெபம் பண்ணிட்டா போயிருப்பாங்க, இவங்க அந்த மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கும்போது ஜெபம் பண்ணிட்டா போயிருப்பாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. நான் சொல்கிறேன், கர்த்தரை முன்னாடி வைக்காத அந்த திருமணம் எப்படிங்க வெற்றியா இருக்கும்? கர்த்தர் நீங்க போகிற இடத்துலலாம் உங்களை காப்பாற்றணும்னா ஒரே ஒரு சீக்கிரட் நீங்க முன்னாடி வச்சுங்க. எங்க போனாலும் யார் தான் முக்கியம்னா, கர்த்தரை நான் முன்பாக வைத்திருக்கிறேன். ஆண்டவரை முதல்ல வச்சிருங்க, ஆண்டவரை ஃபர்ஸ்டா வச்சிருங்க. கர்த்தரை கனப்படுத்துவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஒரு நாள் என்ன பண்ண மாட்டார்னா கைவிடவே மாட்டார். அவருடைய கையில கர்த்தர் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக இந்த ஃபாரின் போகிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்போல்லாம் யாராவது ஒருத்தர் தான் ஃபாரின் போவாங்க. அதுவும் பெண்கள் வந்து ஃபாரின் அப்போ போகவே மாட்டாங்க. ஒரு நடந்த சம்பவம், ஒரு ஏஜென்ட் வச்சு ஒரு இந்த மாதிரி அப் நீங்கள் வெளிநாட்டு போகிறதற்காக அப்ளை பண்ணுங்கன்னு சொன்ன உடனே சென்னையில் இருக்கிற எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சொந்தத்தில் இருக்கிற ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளைய இன்டர்வியூக்காக அனுப்பிவிடுறாங்க. ரொம்ப அழகான ஒரு பெண்.
பார்த்த உடனே அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எந்த பணமும் நீங்கள் கட்ட வேண்டாம், உங்களுக்கு விசா ரூமு எல்லாமே அவங்க பண்ணி அனுப்பிடுவாங்க, நீங்கள் இங்கேருந்து போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க சொன்ன உடனே அந்த காலத்துலலாம் பெருசாக இந்த மாதிரி இன்டர்நெட் இதெல்லாம் பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, நம்பிக்கை வச்சு வீட்டில் ஒரு ஜபக்கூட்டம் வைக்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் பிள்ளை அப்ராட் போடுது பாஸ்டர், ஜெபம் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்காக வீட்டில் ஒரு ஜபக்கூட்டம் வச்சு பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணி ஆசீர்வதிச்சு எல்லாரும் போய் வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, இவங்களை ஸ்ட்ரெயிட்டாக இவங்க இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போய் ஒரு விபச்சார விடுதிக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க இந்த வாலிப பிள்ளைய. இவங்களுக்கு தெரியவே இல்லை. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, ஒரு பெரிய கேம்பஸ்ஸு, அந்த கேம்பஸ்குள்ள நிறைய வீடுகள் இருக்கிறது, நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். போன உடனே ஒரு ரூமில் இவங்கள்ட்ட ஒரு ரூம் கொடுத்து அந்த ரூமில் இருங்க அப்படின்ட்டாங்க. இவங்களுக்கு போன உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம தவறான ஒரு இடத்திற்கு வந்துட்டோம் அப்படின்னு. அந்த அந்த கீழே போய் நான் வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்றது எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி அங்கிருந்து ஃபோன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பக்கத்திலே நிற்கிறாங்களாம். இவங்க அழுதுட்டே நான் வந்து சேர்ந்துட்டேன், நான் ஒரு மோசமான இடத்துல இருக்கேன்னு கூட அவங்களால சொல்ல முடியல. அழுதுட்டே வச்சுட்டாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, பிள்ளை நம்மளை விட்டு பிரிஞ்சு போறதுனால தான் அழுது அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அந்த இரவுல எல்லா ரூம்லையும் கேர்ள்ஸ் இருக்கிறாங்களாமா. ஒரே ஒருத்தர் ஜன்னல் வழியாக வந்து சொன்னாராமா, ஏம்மா உன்னை பார்த்தா பேதையா தெரியுது, நீ நல்ல பொண்ணா தெரியுது, நீ நல்ல இடத்துக்கு வரலம்மா, நீ ரொம்ப கெட்ட இடத்துக்கு வந்திருக்கிற, இது ரொம்ப மோசமான இடம், நீ எப்படி இங்கே வந்தேன்னு தெரில, ஆனால் ஒன்று பண்ணு, இன்னைக்கு இரவு உன்னுடைய கதவை தட்டும் போது அந்த கதவை மட்டும் நீ திறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயசானவர் போயிட்டாரு. திரும்பி பார்த்தா அவரை காணோம். அப்போ அன்றைக்கு இரவு அவங்க சொல்றாங்க, பல விசை அவங்களுடைய கர கதவை தட்டுறாங்களாம். இவங்க திறக்கவே இல்லை, ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில இவங்க அம்மா அப்பா இந்த மாதிரி புள்ள போயிருச்சு, அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தங்க அந்த வெளிநாட்டுல இருந்தாங்க, நீங்க போய் பிள்ளைய கொஞ்சம் விசாரிங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் போய் பாருங்க, இப்பதான் அவ வந்திருக்கிறா புதுசு அப்படின்னு சொன்ன உடனே அவர் பார்க்கறதுக்காக வந்தவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அதற்கு பிறகு ஒரு மனுஷனுடைய கை கூட அந்த புள்ள மேல படாதபடி கர்த்தர் அவளை கிருபையாய் காப்பாற்றி ஆண்டவர் சுகமாய் கொண்டு வந்து இன்னைக்கு சென்னையில ஒரு பெரிய திருச்சபையில அந்த சண்டே ஸ்கூல் ஊழியத்துல இங்கிலீஷ்ல அவங்க சண்டே ஸ்கூல் ஃபுல்லா அவங்க தான் இன்னைக்கு இன்சார்ஜா இருக்காங்க. ஆண்டவர் உங்களை ரொம்ப ஆசீர்வச்சிருக்கிறாரு. அப்ப நான் நம்புறேன், கர்த்தரை முன்னாடி வச்சு போகும்போது நம்மளை காப்பாற்றுவதற்கு ஆண்டவர் ஆட்களை கர்த்தர் ஏற்படுத்துவார். நம்ம கண்டிப்பா வெட்கப்பட மாட்டோம். ஆண்டவர் ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் ஒரு உதவியை அனுப்புவார். நான் நம்புறேன், இந்த செய்தியை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையை, உங்க பிள்ளை ஆண்டவரை முன்னாடி வச்சு தானே போயிருக்காங்க. உங்க வீட்டில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளை ஆண்டவரை தானே நீங்க முன்னாடி வைக்கிறீங்க. அந்த இடத்துல கர்த்தர் யாரையாவது ஒருத்தரை கொண்டு கர்த்தர் காப்பாற்றுவதற்கு வல்லவராய் இருக்கிறார். பவுலையும் சீலாவையும் காப்பாற்றுவதற்கு தூதர்களை அனுப்பின கர்த்தர், பேதுருவை காப்பாற்றுவதற்கு தூதர்களை அனுப்பின கர்த்தர், இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற நபரை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் தூதர்களை அனுப்புவார். கர்த்தர் தூதர்களை அனுப்புவார். ஆனா நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாத்துலயும் யாரை முன்னாடி வைக்கணும்னா கர்த்தரையே முன்பாக, கர்த்தரையே முன்பாக. தானியேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, யாரை முன்னாடி வச்சான் அப்படின்னா கர்த்தரையே. சாத்ராக் மேஷாக் ஆபேத்தை குறித்து நேகோவை குறித்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தரையே முன்பாக வைத்தான். கர்த்தரை முன்பாக வைக்கிறவர்கள் என்ன பண்ணப்படுவதில்லைன்னா அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் யார் அப்படின்னா, அந்த சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் ஸ்கூலுக்கு போகும்போது தன்னுடைய பேக்கில் பைபிள் வச்சுட்டு போவாங்க பாருங்களேன். சே, எவ்வளோ நல்ல பிள்ளைங்க அவங்க. ஸ்கூல் பேகுக்குள்ளே பைபிளை வச்சுட்டு போவாங்க. என்ன ஸ்பிரிச்சுவல், எவ்வளோ பெரிய ஸ்பிரிச்சுவல். அவங்களுடைய ஒவ்வொரு புத்தகத்திலையும் எடுத்து பார்த்தா praise the Lord, Jesus loves you அப்படின்னு எழுதியிருப்பாங்க எழுதியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிறைய பிள்ளைகள் வந்து மாறிட்டாங்க. கர்த்தரை முன்னாடி வைக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க. பைபிளை எடுத்துட்டு சர்ச்சுக்கு போனால் கூட நிறைய பேர் நான் பைபிள் எடுத்துட்டு ஏன் போகணும், எங்கள் அம்மா சுமக்கட்டும். அதான் கணவனார் பிள்ளைங்க எல்லாமே அந்த அம்மாவுடைய தலையில் கட்டிடுவாங்க பைபிள். அந்த அம்மாவுடைய பேக் பார்த்தீங்கன்னா வயிறு வீங்கி இன்னும் ரெண்டு நாளாக வெடிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ பெரிய வயிறை வச்சுட்டு அந்த பேக்கை தூக்கிட்டு வருவாங்க அந்த அம்மா. வந்து இங்கே வந்து எடுத்து ஒவ்வொன்றா கொடுப்பாங்க. கணவனாருக்கு ஒன்று, பிள்ளைகளுக்கு ஒன்று, இதா அப்படி இதா அப்படி அப்படின்னு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பைபிளை அவங்க சுமக்கிறதுக்கு கூட நிறைய பேருக்கு வருத்தம் பாருங்களேன். அப்போது நான் சொல்கிறேன், இது என்ன முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, என்ன முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? எல்லாத்துலேயும் யார் மெயின் அப்படின்னா கர்த்தரே எனக்கு. ஹல்லேலூயா. வீட்டை விட்டு வெளியே இறங்கும் போது நின்று ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு தான் போகணும். அதே மாதிரி ஏதாவது பொருள் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது நின்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். இதெல்லாம் ஒரு பழக்கமாக எல்லாருடைய குடும்பத்திலையும் கொண்டு வரணும். ஆமென். உங்களை பார்த்து கேட்குறேன், உண்மையை சொல்லுங்க. சாப்பிடும்போது உங்க பிள்ளைங்க ப்ரேயர் பண்றாங்களா? சாப்பிடும்போது சாப்பாட்டு மேலே கையை வச்சு ஜெபம் பண்றவங்க மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். கர்த்தர் பார்க்குறாரு.
ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். எத்தனை பேர் லைவ்ல பார்க்குறவங்கெல்லாம் எத்தனை பேர் அப்படி இருக்கீங்கன்னு தெரில. சிலர் கிடைச்சா போதும், என்னமோ வந்து இதுக்கு முன்னாடி சிக்கனையும் மட்டனையும் பார்க்காத மாதிரி எடுத்து அப்படியே எதை குறித்து நமக்கு கவலை இல்லைடா அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த ஆகாரத்தின் மேலே கையை வச்சு ஒரு ஸ்தோத்திரமாவது பண்ண வேண்டாமா? நம்ம நம்மளை பொறுத்தளவில் தண்ணி குடிக்கும்போது கூட நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்தோத்திரம் பண்ணி தான் குடிக்கணும். அதுதான் ஆண்டவரை கனப்படுத்துவது. இப்பொழுது புது ட்ரெஸ்ஸு இன்னொன்று கேட்குறேன், இந்த புது ட்ரெஸ்ஸு வாங்கும்போது அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து ஜெபம் பண்ணி போடுறவங்க கை தூங்க பார்க்கலாம். ஜெபம் பண்ணி போடுறவங்க, ஆமேன். அப்போது அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ரேயர் பண்ணி எனக்கு கொடுத்தா இந்த ட்ரெஸ்ஸுக்காக நன்றி ஆண்டவரே அப்படின்னு எல்லாத்துலையும் என்ன பண்ணணும்னா கர்த்தரை கனப்படுத்தணும். ஆமேன்னு சொல்லுங்க. எது வாங்கினாலும் அதில் ஒரு பார்ட்டி யாருக்குரியது அப்படின்னா தேவனுக்குரியது. தேவனுக்குரியதில் மட்டும் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா அவர் சகலத்தையும் பார்த்து கொள்வார். கையை மேலே உயர்த்தி எனக்கு அந்த கிருபை வேணும்னு ஆண்டவரத்துல கேளுங்க. எல்லாரும் முழு இருதயத்தோட ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு அந்த கிருபை வேண்டும். என்னை கனப்படுத்துகிறவனை நானும் கனப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுத்தவர் அல்லவா? என்னை கனப்படுத்துகிறவனை நானும் கனப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுத்தவர் அவர் அல்லவா? இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. யோசேப்பை குறித்து வேதம் சொல்கிறது, பார்வோனுக்கு முன்பாய் நிற்கிறான். பார்வோனுக்கு முன்பாய் நிற்கிறான். பார்வோன் பெரிய ஆளு, பெரிய ஆளு. பார்வோன் ஒரு டைம் தப்பா நினைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், இவனுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி போயிடும். அவனுடைய வாழ்க்கையில கிடைச்ச ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வாய்ப்பு. யோசேப்புக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பும் அதுதான், கடைசி வாய்ப்பும் அதுதான். ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிருக்குது. ஆனா அந்த நேரத்துல கர்த்தரை குறித்து உள்ள எல்லாம் நம்ம கொண்டு போக மாட்டோம். ஆனா யோசேப்பை பார்த்த அந்த எகிப்தினுடைய ராஜா, இந்த மாதிரி ஒரு சொப்பனத்தை பார்த்தேன், அதுக்கு நீ விளக்கம் சொல்லுவியாமே அப்படின்னு சொன்ன உடனே யோசேப்பு அவன்கிட்ட என்ன சொல்றான் தெரியுமா? நான் அல்ல, தேவனே ராஜாவுக்கு மங்களகரமான உத்தரவை நான் அல்ல. ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்றாங்க. இந்த கடைக்கு மேலே போர்டு போட்டிருக்காங்க. அவங்க அப்பா ஆண்டவருடைய பிள்ளை, பையனும் ஆண்டவருடைய பிள்ளை. அப்பா பையனை பார்த்து கேட்குறாரு, மேலே பிரைஸ் the Lord போடுன்னு சொன்னேன்ல, மேலே பிரைஸ் the Lord போ காணோம், வெறும் எழுத்து மட்டும்தான் எழுதியிருக்கு, பிரைஸ் the Lord எங்கே காணோம் அப்படின்னு உடனே அவங்க பையன் சொல்கிறான், அப்பா பிரைஸ் the Lord போட முடியல, இது கட் பண்றதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பிரைஸ் the Lord cut பண்ணி அவங்க கொண்டு வரல அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க அப்பா திரும்பி பார்த்தாரு, நான் தான் சொன்னேன்ல போடு அப்படின்னு சொன்னேன்ல. ஆனால் எனக்கு உடனே இருந்துச்சு, என்னடா இவ்வளோ பெரிய போர்டு கட் பண்ண தெரியுது, ஒரு பிரைஸ் the Lord போடலை அப்படின்னு. அப்போது பிரைஸ் the லார்டுக்கு முக்கியம் இல்லை, எதுக்கு தான் முக்கியம்? பேரு ரெடியாச்சு, ஆனால் எது ரெடி ஆகலை? கேட்கல, சத்தமா சொல்லுங்க. நம்ம நிறைய பேருக்கு இன்னைக்கு அப்படிதாங்க இருக்குது. பேரு ரெடியாச்சு, பிரைஸ் the Lord ready ஆகல. ஆனா எது ரெடி ஆயிருக்கணும் தெரியுமா? யோசேப்பினுடைய வாழ்க்கையில யோசேப் அந்த இடத்துல இருந்தான் அப்படின்னா பேர் அப்புறம் தான் ரெடி பண்ணான், பிரைஸ் the Lord first ready பண்ணிட்டான். நான் அல்ல, நான் அல்ல. இங்கிருந்தே அவனை அந்த சிறைச்சாலையிலிருந்து கூட்டிட்டு போகும்போதே எல்லாரும் சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருப்பாங்க, டேய் எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கல, உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது, ராஜாவே உன்னை கூப்பிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவனுக்கு முன்பாக கொண்டு போறதுக்கு முன்னாடி இவனுக்கு மேக்கப் நடக்குது. தாடியெல்லாம் அழகா ரெடி பண்ணி அவனுக்கு ஹேர் கட்டெல்லாம் பண்ணி அவனுக்கு வஸ்திரத்தை எல்லாம் மாற்றி அவனை குளிக்க வச்சு அவன் ஜெயில இருந்தது மாதிரியே தெரியாம அவனை ரொம்ப அழகா கொண்டு போய் ராஜாவுக்கு முன்பாக நிறுத்துறாங்க. அவனுக்குள்ள ஒரு பெரிய பதட்டத்தை உண்டு பண்றாங்க. ஆனா கூட இவ்வளோ கஷ்டப்பட்டு பதினைந்து ஆண்டுகளாக படாத பாடுபட்டு அவனுடைய கைகளும் கால்களும் விலங்குல போட்டு ஒடுக்கினதுக்கு அப்புறம் கூட போய் நின்று ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன பண்றான் அப்படின்னா, நான் அல்ல தேவனே. ஏன் உயர்த்த மாட்டார் ஆண்டவர்? ஏன் உயர்த்த மாட்டாரு யோசேப்பை? ஏன் உயர்த்த மாட்டாரு? உங்களை ஏன் ஆண்டவர் உயர்த்த மாட்டாரு? கர்த்தரை மட்டும் கனம் பண்ணுங்க, கர்த்தரை மட்டும் முன்னாடி வைங்க, கர்த்தருக்காக மட்டும் பக்தி வைராக்கியம் பாராட்டுங்க. தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்க உயர்வை தடுக்கிறதற்கு இந்த உலகத்துல இருக்கிற ஒருவனாலும் முடியாது. தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்கிற ஒருத்தரையும் கர்த்தர் வெட்கப்படுத்தவே மாட்டாரு. கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுங்க. இந்த தாவீதை குறித்து வேதம் சொல்லுது, டேய் நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா, நீ ராஜாவை திட்டு, ஜனங்களை திட்டு, நீ எவ்வளவு பெரிய ஆளா வேண்டாம், ஆனா என் ஆண்டவரை பற்றி பேசுற பாரு, நீ என் ஆண்டவரையே தூசிக்கிற, என் ஆண்டவரை தூசிக்கிறத பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன், என் ஆண்டவரை கேவலமா பேசுறத பார்த்து நான் சும்மா இருக்க மாட்டேன். அந்த வைராக்கியம், தேவனுக்காக நிற்கிற அந்த வைராக்கியம் இன்னைக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அடுத்த வருகிற சன்னதிக்கும் என்ன வேணும்னா தேவனுக்காக நிற்கிற வைராக்கியம் நமக்கு சொல்லுங்க. ஒவ்வொரு வாலிப தம்பிக்கும் தங்கச்சிக்கும் அந்த வைராக்கியம் வேணும்ப்பா. அப்பா உனக்கு அந்த வைராக்கியம் வேணும்ப்பா. ஆண்டவர் அதெல்லாம் பார்க்குறாரு. நான்லாம் நினைச்சு பார்க்குறேன், இன்னைக்கு ஊழியக்காரனாய் மாறுவதுக்கு அதான் காரணம். கர்த்தருக்காக காண்பித்த அந்த தம்முடைய நாமத்திற்காய் காண்பித்த பிரயாசத்தை மறக்க மாட்டார். நம்ம நம்ம ஆண்டவருக்காக நம்ம வைராக்கியம் பாராட்டாம வேற யாரு வைராக்கியமா நிற்பா?
நான் தான் வைராக்கியமா நிற்பேன், நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் அப்படிதான் செய்வேன். என் கர்த்தர் நல்லவர், என் கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா. ஒரு காரியத்தோடு உங்களுக்கு நான் ஜெபிக்க கடந்து போக போறேன். ஆண்டவர் நீங்க போன இடத்துலெல்லாம் உங்களை என்ன பண்ணுவாரு? காப்பாற்றுவார். ஆமோதிக்கிறீர்களா? இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. கர்த்தர் நீங்க போகிற இடத்துலெல்லாம் உங்களை காப்பாற்றுவார். ஒன்றும் உங்களை, நீங்க இப்ப போயிட்டு இருக்கிற இடம் ஆபத்தான இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. பாஸ்டர் ரொம்ப ஒரு பெரிய ஆபத்தான இடத்துல நான் மாட்டிக்கிட்டேன், நான் சிக்கிட்டேன், என் குடும்பம் சிக்கிட்டு. பயப்படாதீங்க. ஆண்டவர் இதுவரைக்கும் உங்களை எவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தினார்ல, இந்த ஆபத்துல இருந்தும் இந்த கடன்ல இருந்தும் இந்த பிரச்சனையில இருந்தும் கர்த்தர் உங்களை காப்பாற்றி கொண்டு வருவார். இந்த சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றி உங்க குடும்பத்தை கொண்டு வருவார். நீங்க பயப்பட வேண்டாம். உங்களுக்கு பலன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கர்த்தர் காப்பாற்றி கொண்டு வருவார். கர்த்தர் காப்பாற்றி கொண்டு வருவார். அதுதான் தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஸோ ஆண்டவர் உங்களை காப்பாற்றி கொண்டு வருவதற்கு மிக முக்கியமானது கர்த்தரை நான் முன்னாடி வைக்கிறேன். எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? தேவ சமூகத்துல எல்லாரும் எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் தூரத்திற்கும் சமீபத்திற்கும் ஆண்டவர். ஆண்டவர் இந்த வார்த்தையினாலே பேசி இருக்கிறார். எல்லாரும் கைகளை உயர்த்தி நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். உங்களை நாங்க முன்னாடி வைப்போம் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருப்பேன். எல்லாமே எனக்கு பின்னாடி தான் ஆண்டவரே. நீங்க தான்ப்பா எனக்கு ஃபர்ஸ்ட், நீங்க தான்ப்பா எனக்கு முக்கியம் ஆண்டவரே, நீங்க தான்ப்பா எனக்கு முதல்ல ஆண்டவரே. நான் உம்மைத்தான் நான் முதலாவதாக நான் வைத்திருக்கிறேன். யார் என்னை கிண்டல் பண்ணாலும் யார் என்னை நக்கல் பண்ணாலும் நான் உங்களை முன்னாடி வச்சிருக்கிறேன்னு சொல்லுங்க. முழு இருதயத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே உம்மைத்தான் நான் முன்பாக வைத்திருக்கிறேன், நான் உங்களை முன்பாக வைத்திருக்கிறேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். ஆண்டவரே இனி உங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இனி நீங்க இல்லாம நான் எதையும் செய்ய மாட்டேன். நீங்க இல்லாம நான் எதையும் துவங்க மாட்டேன். நீங்க இல்லாம எந்த காரியத்துக்கு நான் போக மாட்டேன். நீங்க எனக்கு வேணும், நீங்க என் கூட இருக்கணும். சொல்லுங்க ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கணும். ஹல்லேலூயா.